காவல்துறை சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கு இப்போ இருந்த டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு காவல் நிலைய ஆணைகள் பிஎஸ்ஓ பற்றி பார்க்க போகிறோம். பிஎஸ்ஓ பொறுத்த மட்டும் நாற்பத்தேழு அத்தியாயம் எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு ஆணைகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு அத்தியாயமும் வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி நாற்பத்தேழு அத்தியாயமும் ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நிறைய காவல்துறை சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு அத்தியாயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயல் ஒன்று வந்து முகவுரை. முகவுரையை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக வந்து என்ன என்ன இருக்குமோ அதை மட்டும் தான் சொல்லக்கூடியது முகவுரை. ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்குமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி ஒன்று டு அஞ்சு பிஎஸ்ஓ வந்து நம்ம இப்போ வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணிக்கோங்க. இயல் ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களின் நியமனம், சம்பளம் முதலியன. இப்போ அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎஸ் ஆஃபீஸர் எல்லாருமே வந்து அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்கள், அவங்களுடைய சம்பளத்தை பற்றி தான் சொல்லக்கூடியது இயல் அத்தியாயம் ரெண்டு. அத்தியாயம் மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களுக்கு பயிற்சி, அதாவது ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி, அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் மூணு. அத்தியாயம் நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களுக்கு தேர்வுகள், ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டெஸ்ட் இருக்கும், அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் நாலு. அத்தியாயம் ஐந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களின் பதவி உயர்வு, அதாவது ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோஷன். அதே மாதிரி அத்தியாயம் ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசிதழ் பதிவு பெறாத அலுவலர்களின் ஆளெடுப்பு, ஊதியம் முதலியன. இப்போ அரசியல் பதிவு பெறாத அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா grade two P C, head constable, அதே மாதிரி இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், இவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குற மாதிரி இருக்கும். அத்தியாயம் ஏழு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பதிவு பெறாத அலுவலர்களின் பதவி உயர்வு. அத்தியாயம் எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெகுமதிகள் பற்றி பார்க்க போகிறோம். அத்தியாயம் ஒம்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் பதிவு பெறாத அலுவலர்களின் மீது குற்ற வழக்கு தொடுக்கப்படுதல், காவல் அலுவலர்களுக்கு உதவி சட்ட உதவி செய்தல் மற்றும் அரசாங்கத்தால் வழக்கு தொடுக்கப்படுதல் அல்லது எதிர் வழக்காடுதல் பற்றி அத்தியாயம் ஒம்போதில் வந்து இருக்கு.
அத்தியாயம் பத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் பதிவு பெறாத அலுவலர்களை தண்டித்தலும் அவர்களது மேல்முறையீடும். அதாவது three A three B etcetera இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா அவங்க மேலே முறையிடுறது. அடுத்து அத்தியாயம் பதினொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலுவலர்களின் தனிப்பட்ட நடத்தை. ஒவ்வொரு ஆஃபீஸருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி ஃபைல் இருக்கும், பர்சனல் ஃபைல் இருக்கும். அந்த ஃபைலில் அவங்க என்னென்ன ரீமார்க் வாங்கியிருக்காங்களோ அது எல்லாமே வந்து நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து அத்தியாயம் பன்னெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணியாளர் ரகசிய கோப்புகள் மற்றும் ரகசிய தாள்களை பராமரித்து வருதல். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆஃபீஸருக்குமே வந்து தனித்தனி ஃபைல் இருக்கும். அந்த ஃபைலில் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்து அத்தியாயம் பதிமூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை உதவி கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவல்துறை துணை கண்காணிப்பாளர்கள் மற்றும் அதற்கு மேற்பட்ட நிலையில் உள்ள அதிகாரிகளுக்கான அதிகாரங்கள் மற்றும் கடமைகள் பற்றி அறிவுரை. அதாவது எஸ்பி, ஏஎஸ்பி, டிஎஸ்பி இவங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள் இவங்க இவங்களுக்கு உள்ள அதிகாரங்கள் பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் பதிமூணு. அத்தியாயம் பதினாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலுவலர்களின் அதிகாரங்கள் மற்றும் கடமைகள் மற்றும் அவர்களுக்குள்ள அதி அறிவுரைகள். அலுவலர்களின் அதிகாரங்கள் மற்றும் அவருக்குள்ள கடமைகள் பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் பதினாலு. அத்தியாயம் பதினைந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரிகளை மாற்றுதல் மற்றும் விடுவித்தல் தொடர்பான அறிவுறுத்தல்கள். அத்தியாயம் பதினாறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவாத்து துப்பாக்கி பயிற்சி பற்றிய அறிவுறுத்தல்கள். அத்தியாயம் பதினேழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்பளம் படிகள், சில்லறை செலவினங்கள், ரொக்க கணக்குகள் பேணுதல் மற்றும் அறிவுறுத்தல் அத்தியாயம் பதினேழு வந்து சொல்லுது. அத்தியாயம் பதினெட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ஆயுத சட்டம் மற்றும் இந்திய வெடிபொருள் சட்டம் இவைகளின் கீழ் காவல்துறையினரின் அதிகாரங்கள் மற்றும் கடமைகள். அத்தியாயம் பத்தொன்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்புகள். அத்தியாயம் இருபது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழிக்காவலரும் ஏவலரும். அத்தியாயம் இருபத்தி ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா முறை காவல்களும் சுற்று காவல்களும். அத்தியாயம் இருபத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வகை கடமைகள். அத்தியாயம் இருபத்தி மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடித தொடர்பு. அத்தியாயம் இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத சோமப்பட காவல்கள். அத்தியாயம் இருபத்தி ஐந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு பாதை காவல் அமைப்பு மற்றும் அதனுடைய தன்மைகள், அதாவது நிறுவனம், நடைமுறை, ரயில் பாதைகளில் விபத்துகள், பல்வகை அறிவுரைகள். அத்தியாயம் இருபத்தி ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்ற புலனாய்வுத்துறை. அத்தியாயம் இருபத்தி ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு காவல் வானொலி பிரிவு.
அத்தியாயம் இருபத்தி எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராம காவல். அத்தியாயம் இருபத்தி ஒம்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறைக்கு முதல் தகவல். அத்தியாயம் முப்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புலன் விசாரணை. அத்தியாயம் முப்பத்தி ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்ற பதிவுறு கூடம் அமைப்பு. அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைது செய்தலும் காவலும். அத்தியாயம் முப்பத்தி மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உரிய நாட்டிடம் ஒப்படைத்தல். அத்தியாயம் முப்பத்தி நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவலர் பிணையில் விடுவித்தலும் சிறை வைத்தலும். அத்தியாயம் முப்பத்தி ஐந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறுதி அறிக்கைகள், பொய் குற்றச்சாட்டுகளுக்காக வழக்கு தொடுத்தல், வழக்குகளை திரும்ப பெறல், விடுதலைக்கு எதிராக மேல்முறையீடு, குற்றவியல் மேல்முறையீடுகள் முதலியன. அது வந்து முப்பத்தி ஐந்து. அத்தியாயம் முப்பத்தி ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோதனைகளும் சொத்தும். அத்தியாயம் முப்பத்தி ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாத்தல், தகவலை பரப்புதல், எல்லை பகுதிக்கிடையில் கூட்டுறவு, திட்டமிட்ட குற்றம் மற்றும் குற்றவாளிகளை கட்டுப்படுத்துவது சம்பந்தமான வேலையை ஒருங்கிணைத்தல். அத்தியாயம் முப்பத்தி எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா துப்பறியும் பணி. அத்தியாயம் முப்பத்தி ஒம்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைதி காப்பு. அத்தியாயம் நாற்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல் நிலைய பதிவுகளும் விவர அறிக்கைகளும். அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நன்னடத்தை பிணையம். அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கமான குற்றவாளிகள், காவல் நிலைய குற்ற வரலாறு, தணிக்கை பதிவேடு, வார குற்ற அறிக்கைகள், மாவட்ட கோட்ட குற்ற விளக்க படங்கள், தண்டனை பொது படி பதிவேடு. அத்தியாயம் நாற்பத்தி மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்காணிப்பு. அத்தியாயம் நாற்பத்தி நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு வழக்கமான குற்றவாளிகள் கட்டுப்பாட்டு சட்டம் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட், தமிழ்நாடு வழக்கமான குற்றவாளிகள் கட்டுப்பாட்டு விதிகள் நைன்டீன் ஃபார்ட்டி நைன் பற்றி சொல்லக்கூடியது. அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அயல்நாட்டார், அயல்நாட்டு நாட்டோடிகள் நாடோடிகள், பட்டாணியர்கள் மற்றும் அந்நியர்கள். அத்தியாயம் நாற்பத்தி ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரல் பதிவுகளும் நிழற்படங்களும். அத்தியாயம் நாற்பத்தி ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிந்தெடுக்கப்பட்ட புறநகரங்களில் காவலர்கள் அவர்களுடைய கடமைகள், வழக்குகள், நடைமுறை முதலியன. ஓகேவா? அப்போ நாற்பத்தி ஏழு அத்தியாயம் இருக்குது, எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு காவல் நிலைய ஆணைகள் இருக்குது. நாற்பத்தி எட்டுமே நாற்பத்தி ஏழு அத்தியாயமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமானது. அதாவது அத்தியாயம் முக்கியமானது. அதே மாதிரி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு பிரிவுகள் இருக்குது. இந்த எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் நமக்கு முக்கியமானது மட்டும் படித்தால் மட்டும் போதுமானது. அதை மட்டும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கணுமோ அதை பொறுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி ஒவ்வொரு அத்தியாயமும் வந்து என்ன சொல்லுது அதையும் தெரிஞ்சு வச்சுக்கிறணும். அதே மாதிரி ஒவ்வொரு பிஎஸ்ஓ ஆர்டரும் வந்து என்ன சொல்லுது அதை பற்றியுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை எஸ்ஐ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய காவல்துறை சொந்தங்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.